சக்காலத்தி நல்லா பாத்துக்கடி. ஏக்கா ஏக்கா அக்கா அக்கா அக்கா
அக்காவா? அடி பாவி, அடி இந்த மாசம் செய்யலாகுமா? அடி இந்த மாசம் செய்யலாகுமா? ஐயோ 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 ஐயோ
அடிக்கிறாள எப்படியா? சத்தியம் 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 ஐயா சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஐயோ, அடி பாவிங்களே, அடி பாவிங்களே, நாசமா போக, உங்க வீடு திக்குன்னு எரிஞ்சு போக, உங்க தாலியா இருக்க, உங்க
எரியுமா எரியுமா?
சக்காலத்தி சவுத்திக்கல.
தாய் வீடு போக, சக்காளித்தீங்க தேவடியா முண்டைங்க.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஐயோ ஐயோ, சத்தியத்தை பண்ணிவிட்டு ஐயோ.
ஏண்டி சத்தியம் கொடுத்துட்டு எங்க வீடு எரியணுமா, நாங்க தாலியா இருக்கணுமா, எங்க பூ புட்டால போனோமா? அடி சத்தியம் கொடுத்த கேவடியா எங்க சத்தியத்தை காப்பாத்துடி.
ஏய் ஏய், இந்தாட்டு வாடி, இந்தாட்டு வா.
அடி இல்லைன்னா என்ன நக்கனவள சொல்லிடுவேன்.
சத்தியம் கொடுத்தது அவதான்.
ஆமா.
நான் ஜட்டி கொடுத்தனா இல்ல பேண்ட் கொடுத்தனா? எல்லாரும்
ஏய்
மூடி முக்காடு போட்டுன்னு வந்துட்டு ஒண்ணுத்துக்கு உதவாத பேபர்ஸ் மூட்டிங்க. உங்களுக்கு துப்பு இல்லாத அங்க போய் எதுவும் புடக்க முடியாது. இங்க வந்து எங்க காலில் விழுந்துட்டு இப்ப சத்தியத்தை வாங்கிக்கிற பின்னாடி சவடால் பேசுற நீ.
முன் நாளையில ஐவர் ராஜாக்களை பந்தி என்று அழைத்து
ஏய்,
ம்,
பகடையாடி சூதுனால எத்தனையோ வஞ்சகமெல்லாம் செய்து சூது மார்க்கத்தோட நாட்டை பறிச்சாங்க.
ஆமா.
அது எங்க வீட்டுக்காரர் திறமடி திறமடி திறமடி.
இப்ப ஆமா என்ன ஏமாத்தி என்கிட்ட சத்தியம் வாங்கின்னு இருக்கிற தேவடிய முண்டிங்க.
என்னாடி வீட்டுக்காரன் திறமை,
அது என் திறமடி என் திறமடி என் திறமடி.
என்னாடி.
ஏடா டேய்,
ஓய்,
இல்ல பாத்தியா?
ரெண்டு கீழே வாங்கி திட்டுறவனே, நீ யாரு பக்கம்?
யாரு? நான் ஊமர பக்கம், ஜெயிக்கிற பக்கம்.
எது போ ஜெயிச்சிருக்குது?
இப்ப இதுதான் ஜெயிக்குது.
எப்படி ஜெயிச்சிருக்குது?
நக்கும் எங்கள்தான் நக்கிட்டு தான் அவ ஜெயிச்சான்.
வந்து காலில் உளுந்து உறுப்பு உறுப்புன்னு குடிச்சு எவ்வா அவங்களுக்கு நாங்க நேரத்துக்கு நாக்கிறோம்.
எட்டனா காலை, எட்டலன்னா காலை பிடிக்கிறது, எட்டனா குடிமை பிடிக்கிறது.
பிடிக்கிறது.
எப்படியே இப்படி ஏற்பட்ட நாட்டுல இப்படி எல்லாம் அழிஞ்சு போறீங்களே தேவடியாங்களே.
யார் யார் யார், நீ தேவடியாவா நான் தேவடியாவா? நாங்கள் எல்லாம் ஒரு நாட்டுக்கு ராணி.
எந்த ஊர்?
ஏய், மஞ்ச பார் வெடிய காலம் நாங்க சாணி போடுவோம்.
ஏய், பின்ன எல்லாமே தான் போடுறாங்க, நீ மட்டுமா போடுறீங்க?
இப்ப கூட ஓட்டியா
பப்பனே,
ஓய்,
போட்டுக்கிறாங்க.
பெருந்தாலும் கொஞ்சம் மெதுவா ஆட்டு சொல்ல, கொஞ்சம் சலம் கொட்டிக்க போதே.
ஏ சக்காலத்தி, எங்க மாங்கல்யா எங்க சத்தியத்தை காப்பாத்துறியா? அடி தேவடியா.
ஏய் இந்த பாரு,
ஏய் ஏய் ஏய், இந்த பாரு,
ஏய், அப்பளை நான் வாயில வர மாதிரி கேட்டுருவேன்.
சத்தியம் கொடுத்தல்ல.
இங்க பாரு.
அண்ணா பந்தயத்தை பக்கடி அண்ணமா ஏன் இரா கோண குஞ்சா உர்றாவல, ஏன் உர்றாவல நான் பாத்துக்கிறேன், உர்றாவல நான் பாத்துக்கிறேன்.
ஒரே நக்கு நக்கிட்ட வாடி.
என்ன பாத்துக்கிற? என்னடி பாத்துக்கிற?
அது படையோ வருவாங்க.
இவரு அநாகரிகமான வார்த்தையோ அசிங்கமான பேசியோ பேசுனீன்னா நாங்க சத்தியத்தெல்லாம் பார்க்கவே மாட்டோம்.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். சத்தியத்துக்கெல்லாம் நாங்க
ஏய் இத
ஏய்
கட்டுப்பட மாட்டோம்.
பாரு, நீ சத்தியத்தை
சத்தியத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது.
ஆமா,
சத்தியத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது.
சத்தியத்துக்கு வழிமுறைக்குது இல்ல? எங்க அண்ணன் திருநாம சாட்சியம் உன் அபயத்தை காக்குறன்னு நக்கத்தை கொடுத்தியா?
இல்ல சனிக்கிழமை பொறக்கலன்னு சொல்லிட்டு நாங்க நாமத்தையே போட மாட்டோம்.
நீ வந்து என்கிட்ட சத்தியம் கேட்டல்ல, என்ன பணி ஓடு கேட்ட? எந்த பணி ஓடு கேட்ட?
அந்த பணியோட கேட்டல்ல, அந்த பணியோட நீ கொடுத்தல்ல, அந்த பணியோட எங்க சத்தியத்தை காப்பாத்தி எதுக்கு நாத்துக்கு ஜாட்டியை தூக்கிட்டு அடிக்கிற?
அந்த பணி இருக்கணும்ல.
உங்களை ஊர்ல சேர்த்திருந்தே தப்பு.
தப்பு.
நீ அடி சவுடால் பேசிருக்கிறவா?
ஏய் பாருடா, அடிச்சிட்டல்ல அடிச்சிட்டல்ல,
அடிச்ச இடத்த காட்டாத, நான் அப்புறம் அலர்ஜி வந்துடும் எனக்கு.
பாருடா, அவ சத்தியத்தை காப்பாத்துறன்னா காப்பாத்த காட்டினா நாங்க போறோம் வந்த வழியா.
ஏன்னா சத்தியம் செஞ்சு கொடுத்தவ அவ, சந்திரகுல பரம்பரைக்கு வாக்கப்பட்டவ அவ.
அவ அவன்
சத்தியத்தை காப்பாத்தலனா அந்த சந்திரகுலத்துல இருக்கிற அத்தனை பேரும் செத்த மாதிரி அர்த்தம்.
செத்த மாதிரி அர்த்தம்.
அவங்க அண்ணன் எம்பெருமானும் செத்த மாதிரி அர்த்தம்.
ஆமா,
அவங்க காரியம் பண்ணிக்கிட்டோம் கர்மாந்திரம் பண்ணிக்கிட்டோம், நமக்கு என்ன போச்சு?
எங்க சித்தப்பா செத்து போயிடுவாரா? ஏய், எங்க சித்தப்பா செத்து போயிடுவாரா?
வா, உங்க சித்தப்பன் செத்தா என்ன, அவன் செவுத்து மேல ஏறி குச்சா நமக்கு என்ன? நீ வா, நம்ம நேரா போய் மாதனங்கிட்ட சோழ கதிர் வாங்கி தருவான்.
நான் சோழ கதிர் வாங்க வர மாட்டேன். எங்க வீட்டுக்காரர் சாமானம் இப்ப எங்க கீது கீதுன்னு தேடிட்டு வந்தேன். அது கிடைக்காதனால அந்த தேவட காலில் வந்து உழந்தேன். இவ சத்தியமும் கொடுத்துட்டா. அவ சத்தியத்தை காப்பாத்துறான்னா காப்பாத்த காட்டினா நாளைக்கு வர சொல்லு. எங்க வீட்டுக்காரன் 2 லிட்டரு எந்த 4 லிட்டரு எடுத்தா வாயில வைக்கிறேன், குடிச்சு விட்டு உப்புன்னு ஊத்திட்டு போ சொல்லு.
நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க நினைக்க மாட்டீங்க.
வாயில வைக்கிறேன்றவங்கள வைக்கிறன்றவங்க தான் வீணா போறாங்களே தவிர அந்த வாயில வைக்கிறேன்றாங்க பாரு, அந்த வாயை காட்டுறவங்க ஒரு அளவுக்கு நல்லா தாங்கிறாங்க.
அதான் தவிர நல்லாதாங்கிறாங்க.
ஆமா, உனக்கு என்னடி இப்ப உங்க சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டோம், கொடுத்தா உனக்கு என்ன ஆபத்து அத சொல்லு முதல்ல.
கொடுத்தல்ல சத்தியத்தை காப்பாத்து. பாரு, யாரோ ஒரு மகுட வர்த்தா சொன்னா குடிமக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி எங்க கணவன்மார்கள் 100 பேர்களும் கானகம் சென்றார்கள்.
ஆமா ஆமா,
கானகம் சென்ற இடத்திலே தீர்த்தமாமலையை ஆளக்கூடிய மகுடவர்த்தாசுரன் 100 சிரம் 200 கரம் பிடித்தவன் தன்னுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய காளிகா தேவிக்கு பலியிடுவன் என்று சொல்லி எங்க 100 பேரு கணவரையும் அழைத்துட்டு போயிட்டான்.
மாட்டின்னு போயிடுமே.
சிறுபிடிச்சி கூட்டிட்டு போட்டு போகட்டும், சாகட்டும் சாகட்டும் சாகட்டும்.
சத்தியம்
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம் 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 சத்தியம்.
ஐயோ ஐயோ, அதுக்குள்ள நான் அவசரப்பட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் இந்த பாவிங்களுக்கு. என்னைக்கு இந்த கௌரவர்கள் இறப்பார்கள் சாவாங்கன்னு பார்த்துன்னு இருந்த கடவுளும் எனக்கு துணை வந்திருக்கிறாரு.
ஏங்க சாவணும்?
அதுக்குள்ள நான் அவசரப்பட்டுட்டேனே.
அதனால விடிந்தால் வெடியற்கால வேலை ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய கதிர் பகவான்
ஓ,
மாவு ஏமா விடு விடு, அவளுக்கு கிடக்குறாங்க.
உதித்து வருகின்ற நேரத்திலே
போனால் போகட்டும் போடா.
சரி, உங்களுடைய கணவருடைய உயிருக்கு ஆபத்து அதானே?
ஆபத்து, அந்த ஆபத்தை காக்க வேண்டும்.
ஆபத்து நீங்க தான் காக்கணும். சரி, நான் பாத்துக்கிறேன் போங்க.
இந்த பாரு, எங்க மாங்கல்யம் நினைக்கணும், எங்க பொட்டு பூ நினைக்கணும். அப்படி நினைக்காது போச்சு, நீ கொடுத்த சத்தியத்துக்கே மரியாதை இல்லாத போச்சு.
இல்லாத போச்சு.
சரி போங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
ஏய் பத்திரம், என் வீட்டுக்காரர் கரெக்டா வரணும்.
என்ன என்ன நீனா பொம்மநாட்டி ரவுடி
பத்திரம் பத்திரம் பத்திரம்.
ஆமாடி, இந்த பாரு, எங்க வீட்டுக்காரன் எது வருதா இல்லையோ கரெக்டா அந்த சாமானை மட்டும் வரணும், அது முன்னாடி வரணும்.
போங்க. அது வரணும்.
ஆனா உனக்கு ஏன் நிக்குது பாரு, 7.5 லிட்டர் கொழுப்பு கட்டாரா ஓய்ய.
ஏய் சத்தியம் கொடுத்துட்டா அம்மா, ஏதோ சத்தியம் காப்பாத்துறா. அக்கா சீக்கிரம் எங்க வீட்டுக்காரன் சாமானத்தை மட்டும் பத்திரமா அனுப்புடி.
ஏய் ஓடி, ஏதாவது வாடகை சாமான கூட ஏற்பாடு பண்றப்போ.
ஒன்னும் ஆகாது, சப்ளர் கிட்ட சொல்லுகிறேன், வரும் போ, வரும்.
கண்டிப்பா வருமா?
ஆமா, இப்ப எப்படி நம்ம காப்பாத்துறது?
ஏமா இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஆபத்துன்னு வர்றவங்களை ஆதரிக்க கூடாது, அண்ணான்னு கூப்பிடுறவங்கள நம்பவும் கூடாது.
ஆதரிக்கல்னா நம்முடைய குலப்பெருமை தப்பா போயிடும் இல்லையா?
என்ன கொலப்பெருமை இந்த லேக்கடி மூட்டைங்கன்னா ஆட்டம் ஆண்டு போறானுங்க, சத்தியம் பண்ணி கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு.
விடு விடு, அவங்களுக்கு தெரியாதவங்க பேசின்னு இருக்கிறாங்க. கடவுள் வந்து எல்லாருக்கும் சரிசமமான புத்திய கொடுத்துறதுல எப்படி வாழ்க்கையில ஏற்ற தாழ்வு இருக்கிறாங்களோ, ஏழை பணக்காரன் இருக்கிறாங்களோ, அத மாதிரிதான் புத்தியும் இருக்கும்.
ஆமா
நல்ல புத்தியும் இருக்கும், கெட்ட புத்தியும் இருக்கும்.
ஆமா இருக்கும் புத்தி.
அவங்களுடைய புத்தி கெட்ட புத்தி, கெடுவான் கேடு நினைப்பான். நம்முடைய கணவரும் நல்ல புத்தியா தான் இருக்கிறாரு, நமக்கும் அதே மாதிரி புத்தி தான் இருக்குது.
ஆமா
அதனால சரி, தெரிஞ்சோ தெரியாம சத்தியம் கொடுத்துட்டோம்.
சரி.
இதுக்கு யாரை அணுக வேண்டும்? எம்பெருமானாகிய கிருஷ்ண பரமாத்மா தான் அணுகணும், வேற வழி இல்ல.
நாராயணா கோவிந்தோ, தெரியாத தனமா சத்தியத்தை பண்ணி மாட்டிக்கணுமே. நாம பொம்பளை போய் இப்ப சண்டை போட முடியுமா?
நடப்பதெல்லாம் நாராயணன் செயலாவே இருக்கட்டும்.
அவன் சூரன் 100 பேர்த்தையா புடிச்சுன்னு போறான்.
ஆமா ஆமா, ஒண்ணுமே பண்ண முடியாது.
நாம ஒரு ஆளு போய் அங்க என்ன பண்ண முடியும்? பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்றேன்னா, யோசனை பண்ணாத, யோசனை பண்ணாத, மூளை கெட்டு போயிடும்.
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
அதனால உனக்கு பிபி எல்லாம் வந்துடும், பிபி அதெல்லாம் வரும்.
பிபி.
அதனால என்ன பண்றேன்னா, இப்ப நாம எப்படி இவங்க கிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்தோமோ அதே மாதிரி நீ நேரா வைகுந்தம் உங்க அண்ணன் கிட்ட போற. அண்ணன் காலை புடிச்சு கும்பிடுற. கும்பிட்ட உடனே, அண்ணா எனக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது கண்ணா, அதை நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு கேக்குறேன். என்னம்மா தங்கச்சி ஆபத்துன்னு வாரு. அந்த எந்த ஆபத்தா இருந்தாலும் சரி, அது யாரால வந்த ஆபத்தா இருந்தாலும் சரி, அதை நான் காப்பாத்தி கொடுக்கறேன் நீ அப்படின்னு சொல்லி முன்ன சத்தியம் பண்ணி கொடுனா அப்படின்னு சத்தியத்தை வாங்கிக்கோ.
ஆமா, அண்ணங்கிட்டயும் வாங்கிடணும்ல.
வாங்கிக்கோ. சத்தியத்தை வாங்கிக்கிற பின்னாடி என்ன தங்கச்சி உனக்கு ஆபத்து, யாரால வந்துச்சு ஆபத்துன்னும் போது இந்த லேக்கடிக்கு பேரு சொல்லு.
சரி,
அப்ப வரும் பாரு எனக்கு ஜுரம் காய்ச்சல் குளிரெல்லாம்.
எங்க அண்ணனுக்கே வந்துருமா?
பின்ன
எப்படிரா எனக்கு வந்தாலே தாங்க முடியுதுல
ஏய் டபரா குத்தா
ஓய்
என்னால.
பையு 5.
ஐயோ சரி ஐயோ
பணத்தை பூரா தேடி அங்க பண்ணி விடுவாங்க.
இப்ப பையுவா உள்ள போய் கையோ உண்டு.
பையன் ஃபிக்ஸும்.
அதனால நேரா போய் அண்ணங்கிட்ட
அதனால வைகுந்தம் புறப்படலாம். வைகுந்தமும் தன்னை தேடி வராளிதோ நாக கண்ணிய. வைகுந்தமும் தன்னை தேடி இவன் வராளிதோ நாக கண்ணிய. வராய வராயோ கண்ணா வைகுந்தம் விட்டு வராய வராயோ கண்ணா.
வாராயோ வாராயோ கண்ணா, வைகுண்ட வாசா வாராயோ வாராயோ கண்ணா.
ராதா ரமணா கோவிந்தா, லட்சுமி ரமணா கோவிந்தா. ராதா ரமணா கோவிந்தா, லட்சுமி ரமணா கோவிந்தா,
ராதா ரமண கோவிந்தா, லட்சுமி ரமண கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது எங்க அண்ணனை தியானம் செய்யக்கூடிய நேரம்.
ஆமா மீதா.
ஆழ்வாராகப்பட்ட கருடாழ்வார் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அப்படியானால் எங்க அண்ணன் வரும் பாவனை தெரிகின்றது.
ஆ ஆ ஆ.
எங்க அண்ணன் வருவாரு. வந்தால் அவர் பின்னு ஆகட்ட.
நாமமே அழியா
ரவுண்டாக நறுக்கினான்ட்டு வாத்தியார் வந்து கிருஷ்ண
அதிபர சோதியாய் அந்த 12 அதியா நின்ற நாமமே எனது நாமமே, அதியா நின்ற நாமமே.
அடிப்பற சோதியா
நிதி நிறையாகவே மணிபுர தண்ணிலே நின்று விளையாடு நாமமே எனது நாமமே, நின்று விளையாடு நாமமே.
திருப்பதியாகவே மணிப்புற தன்னையில் நிலையாக நின்ற நாமமே நாமமே நிலையாக நின்ற நாமமே.
நிதி நிறையாகவே மணிபுர தண்ணிலே நின்று விளையாடு நாமமே எனது நாமமே, நின்று விளையாடு நாமமே.
திருப்பதியாகவே மணிப்புற தன்னையில் நிலையாக நின்ற நாமமே நாமமே நிலையாக நின்ற நாமமே.
விதிவெளியாகவே உச்சிமலை மீதி விளக்குழியாய் நின்ற நாமமே எனது நாமமே, விளக்குழியாய் நின்ற நாமமே.
விதிப்படியாகவே உச்சிமாலா வீதியில் விளையாக நின்ற நாமமே என் நாமமே, விளையாக நின்ற நாமமே.
நராமதத்தையோ நராமதத்தையோ விளக்க கொடுக்கும் நாமமே எனது நாமமே, விளக்க கொடுக்கும் நாமமே.
நாராபாதத்தையோ பேராபாதத்தையோ உனக்கு கொடுக்க நாமமே என் நாமமே, உனக்கு கொடுக்க நாமமே.
அதிபல சோதிய அன்னவத்தி வென்றவா அதியா நின்ற நாமமே எனது நாமமே, அதியா நின்ற நாமமே.
ஆதிபர ஜோதியா அண்டதனை வென்றவா ஆதியானின்ற நாமமே என் நாமமே.
சாமி ஆண்ட பூனை, சாமி பகவாயினே,
சாமி ஆண்டவரே, சுவாமி பகவானே,
சாமி வடகாமாலியா,
சாமி வடக்கமலையில் அமர்ந்து பள்ளி கொண்டவரே, சுவாமி ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி,
அட சீமண்ண நாராயணமூர்த்தி, அட ஜானகி மணல வார்றா,
சுவாமி ஜானகி மணவாளனே,
அட சாக்கிர தண்ணியில சாணம் பண்ணவனே,
சமுத்திரத்தில் பள்ளி கொண்டவனே,
அட சாமி சூத்தல கண்ணா,
சுவாமி சுந்திர கண்ணா,
அட அண்ட புண்ட காமால கண்ணா, போய் வந்தா போய் வந்தா.
இந்த அண்டமெல்லாம் ஓரடியாய் இழந்தவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
யார் யாருக்கு சட்டி வாங்க காசு இல்லையா எல்லாம் லைன் வந்து நில்லுங்கடா. கோசிந்தா கோசிந்தா.
இந்த கோவிந்தன் தட்டி விற்பது கிடையாது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
நான் அதையா விற்கிறேன்?
ஆ பின்ன கோசி கோசி பாட்டுలో
என்ன சொல்ல விற்கிறேன்னு? அது என்ன மொழியில் இருக்கிறது? அது தெலுங்குல என்ன சொன்னால் அர்த்தம்
తెలుగు. గోసి అంటే కోమనం, కావాలంటే తీసి పోరా.
என்ன தெரியுமா?
ஏன்னா
அடக்கம் ஒடுக்கம் எல்லாவற்றையும் அடக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் தெரியுமா? அதை கேவலமா அதையும் சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா சொல்லக்கூடாது.
அதனால தம்பி, இந்த கோவிந்தா கோவிந்தா என்று சொல்கிறேனே, என்னடா கோவிந்தா என்ற பேரை இவ்வளவு விளக்கணமாக சொல்கிறாயே, இவ்வளவு கேவலமா சொல்கிறாயே, இதை சொல்ல வேண்டுமா?
ஆமா ஆமா சொல்லணும்.
சொல்லக்கூடாது. கேவலமான வார்த்தைகள் சொல்லக்கூடாது. கடவுளாக பிறந்து இந்த கலியுகத்தில் உருவத்தோடு இருக்கக்கூடிய கடவுளாக பிறந்து இந்த கலியுக மக்களுக்கு எங்கே கூப்பிடுவார் அங்கே சென்று வரம் கொடுக்கக்கூடியவராக பிறந்து என்னை பற்றி கோவிந்தா என்ற பேரை எளிதமா பேசுறிய, நியாயமா?
ஆமா பிறந்து முடியெல்லாம் வந்து நான் கேவலமா பேசலீங்களே, கரெக்டா தான் பேசினேன்.
எப்படி பேசினாய்?
கோஹிந்தோ.
வார்த்தைகள் தவறுகிறது, வார்த்தைகள் தவறுகிறது. தவறு
பொழுது பொழுது வெடிய வெடிய சூரியன் வர வர நாக்கு வாழை பிரிக்குது.
அப்படியே பிரியக்கூடாது. ஏன் தெரியுமா? வயதில் மூத்தவனாய் இருந்தாலும் இளையவனாய் இருந்தாலும் வார்த்தைகள் தவறக்கூடாது, பேச்சுக்கள் மீறக்கூடாது, அடக்கம் ஒடுக்கம் எல்லாவற்றையும் அமர்ந்திருக்க வேண்டும்.
இருந்தாலும் ஆமா ஆமா.
அப்படி இருந்தாதான் கம்பெனியா ஓடும், கலையும் நல்லா நடக்கும்.
ஜினத் ரஹி ஹை. குப்புசாமி வியாபாரியா, அவனாமலே குப்புசாமி வியாபாரியா.
அதனால தம்பி, இப்பொழுது இருக்கிற சபை எப்படி இருக்கிறது?
அரபிக்கடலை போல் அடக்கம், செங்கடலை போல் சிறப்பு,
அடக்கம், சிறப்பு.
சிறப்பு
சரிங்க, உங்க பேரு
அப்படின்னு சொல்லுவோம்.
எப்படி தெரியுமா? நடேசங்க ஐயா அவர்கள் இந்த சபை முன்பாக சபையிலே இரண்டு வகை இருக்க தெரியுமா?
ஆமா, மூதேவிகள் இருந்த சபை, சீதேவிகள் இருந்த சபை.
இரண்ட சபை.
ஆமா,
இந்த எப்படி இருந்தாலும் இந்த நேரத்திலையும் சீதேவிகள் போல், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே இந்த நேரத்தில் பார்க்கின்ற ஒவ்வொரு முகத்திலே புன்சிரிப்போடு இரண்டு கண்களால் நம்ம ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா
ஆயிரம் கண்கள் நம்மை பார்த்து ரசிக்கிறார்களே.
ஆமா,
இந்த சீதேவிகள் இருந்த சபையிலே இந்த நான் வேடவேற்று வந்திருக்கின்றேனே, நான் எப்படி பிறந்தேன், நான் எதற்காக வந்திருக்கிறேன் சொல்ல வேண்டுமா?
வந்தே சொல்லுங்க.
நான் அரிகாரி மூலன் என்று யாவரும் துதி செய்ய,
ஓ அரிகாரி மூலாவிட்டே யாவரோ துதிகள் செய்ய.
அரிகாரி மூலன் என்று யாவரும் பூதி செய்ய,
அதிகாரி மூலாவிட்டே யாவரோ துதிகள் செய்ய.
நான் அறிவை குந்திய வாசல் வந்தேன். நான் வையோகுன்னே, நான் வையோகுன்னே அறிவை குந்திய வாசல் வாரேன்.
அதிவை கொண்டே வாசல் வந்தே. அதிவை கொண்டே வாசல் வந்தே.
ஆதி வைகுந்திய வாசல் அம்மா சாமி நேசவே.
அதிவை கொண்டே வாசல் அம்பலத்தாமி
அண்டர்கள் முனிவர்கள் யாவரும் போற்றிட, அண்டர்கள் முனிவர்கள் யாவரும் போற்றிட, ஆதி லட்சுமியா வாசல் வைத்திட நான்
ஆதி வைகுண்ட வாசல் வந்தே. ஆதி வைகுண்ட வாசல்.
தம்பி எப்படி தெரியுமா?
சுவாமி, எப்படி
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 24 யாகம், 32 தர்மம், 64 இலக்கியம், 96 தத்துவங்கள், 108 கீதம் அறிந்து ராத்தர சாமரம் சாத்விகம் என்பது 3 குணம், 3 குணத்தையும் அளித்து மெய்வாக்கன் மனமோச்சன் என்று சொல்லக்கூடிய 6 வகையை வெட்டி அடுவோடு சாய்த்து காம விரோத மோகம் எனும் மஞ்சான இருள நோக்கி பஞ்சாயுதத்தை எவுதோட்டும் பாலினில் வெண்ணெய் போலும் எள்ளினில் எண்ணெய் போலும் நீரும் பாலுமாக கலந்தாகின்ற பரிபூர்ணமாக பரிசுக்கின்ற திருமதி தேவகி அம்மனுக்கும் வசுதேவருக்கும் கர்ப்ப சொன்னாக அவதரித்தவன் ஆவணி மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 12 மணி ராத்திரி ஏப்பல்ல என்ற ஊர்ல பிறந்தவன், ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியிலே பிறந்தவன்.
தத்துவங்கள் அழித்து சாய்த்து அமுதூட்டும் அமனுக்கும் மாதம் தேதி ம் ம் ஆ பிறந்தவன்.
எனது வீர் என்ன தெரியுமா?
ஆ ஓ, ஸ்ரீ ஹரி கண்ணபிரான்.
ஸ்ரீஹரி கண்ணபிரான். ஆமா, அதனால இந்த கண்ணனாக பிறந்து நான் எதற்காக பிறந்திருக்கிறேன்?
ஆ அதனால ஆ ஏன்
இந்த கலியுகத்துல மண்ணின் மேல் ஆசைப்படக்கூடாது, பெண்ணின் மேல் ஆசைப்படக்கூடாது, இந்த மனிதனுக்கு ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே 18 நாள் பாரத போர் முடிக்க வேண்டும் என்பதற்காகவே தருமனுக்கு இளையோனாக, தருமனுக்கு சிறியவன், என்னை விட 6 மாதங்கள் பெரியவன் தர்மபுத்திர மகாராஜன்.
ஆ ஆமா, ஆ ஆகவே ஆ ஆ சிறியவன், ஆமா, ஆ
அப்படி பிறந்து இந்த 18 நாள் பாரத போர் முடிப்பதற்காக பிறந்திருக்கிறேன்.
ஆமா, ஆஹா
108 வயதோடு. தருமனுக்கு 108 வயது, எனக்கு 108 வயது.
ஆ வயது.
அப்படி பிறந்து இன்றைய தினம் துரியோதனாதிகளுக்கும் மயூராஜாக்களுக்கும் பந்தயங்கள் ஏற்பட்டு இன்று கானகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ விகல்பம் ஏற்பட்டு ஆமா,
அப்பேற்பட்ட கானகத்தில் இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் துரியோதனம் சென்று இந்த மகுட சூரனுடைய கையில், மகுடவந்தா சூரனுடைய கையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஓ, மகடவர்த்தனா சூரங்கிட்ட.
ஆமா, நாளை காலையில் என்னுடைய தங்கையால் என்று சொல்லக்கூடிய என்னை படைத்தவள், இந்த உலகத்தை படைத்தவள், என்னை படைத்தவள், இந்த உலகத்தை படைத்தக்கூடிய காளிகா பரமேஸ்வரனிடத்துல அகப்பட்டு காளிகா தேவிக்கு சூரியன் உதவி பலியிட போறான்.
ஆ ஆ ஆமா, ம் ஆ பட்டு ஆ ஆ ஆ
அப்படி ஒரு சமயம் பலியிட்டாங்கன்னா,
ஆமா,
ஒரு சமயம் பலியிட்டு விட்டால் நான் வைத்த சபதங்கள் மகாபாரத போர் முடிக்க வேண்டுமே, பத்தனை பாஞ்சாலி விருத்த கூந்தல் முடிக்க வேண்டுமே, பீமனுடைய திண்டுக்கு துரியோதன துச்சோதனம் அடிய வேண்டுமே.
ஆ எங்க எப்படி முடிப்பது? எப்படி முடிவது? அது எப்படி முடிவது?
அதனால அண்ணவளை இன்னைக்கு விடுவிக்கணும் இல்லையா?
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனாலதான் நாரதன் கையில் சொல்லி நேராக என்ன தெரியுமா, பெருந்திருவா திருவனைக்கு இருக்க 2 பேர் கையில் சொல்லிவிட்டு நேராக நாகலோகம் போய் சொல்லி இருக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா.
நாகலோகம் போய் சொல்லி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என்னை தேடி என்னுடைய தங்கையால் என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணி வரப்போகிறாள்.
ஓ ஓ ஓ ஆ
ஏண்டா நானே முதல்ல சொல்றேன், நீ நினைக்கூடாது.
இல்ல இல்ல, நடப்பது, நடக்க போவது, நடந்து கொண்டிருப்பது, என்ன இனிமேல் நடக்கும் என்பது எல்லாமே தெரியும்.
ஏன்னா எனக்கு எல்லாம் தெரிந்தவன், எல்லாவற்றையும் தெரியும். இந்த நாடகத்தை நடத்தக்கூடியவன் நான்.
நானே
என்ன நடப்பது எல்லாத்தையும் நடத்தக்கூடியவன் நான்.
ஆ ஆமா, ஆ
அப்படி இருக்கின்ற பொழுது என்ற தினம் என்னுடைய தங்கையான நான் தேடி வரப்போகிறான்.
வர போறா, பார்க்கலாமே.
வந்து பார்க்கலாமா? சொல்லலாம்.
ஏய், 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 ஏய்.
ஆனால் அண்ணா.